தந்தை கமல்ஹாசனின் இயக்கத்தில் நடிக்க பயமாக இருந்ததாக shruti haasan தெரிவித்துள்ளார். shruti haasan தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய 3 மொழி படங்களில் நடித்து வருகிறார். தமிழில் அவர் சூர்யாவுடன் S3 படத்தில் நடித்து முடித்துள்ளார். தந்தை கமல்ஹாசனின் சபாஷ் நாயுடு படத்தில் நடித்து வருகிறார். ஹிந்தியில் ராஜ்குமாருக்கு ஜோடியாக பெஹன் ஹோகி தேரி படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். படப்பிடிப்பு லக்னோவில் நடந்து வருகிறது. அப்பாவுடன் சேர்ந்து பணியாற்றுவது அருமையான அனுபவம், அதே சமயம் பயமானதும் கூட. காரணம், அவர் தயாரித்து இயக்குகிறார். அதனால் எனக்கு தனிப்பட்ட முறையில் மன அழுத்தம் அதிகம் என்கிறார் ஸ்ருதி. அப்பா என் நடிப்பை பாராட்டினார். அதுதான் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம். அவர் நமக்காக பாராட்ட மாட்டார். அவர் விரும்பியபடி நடிக்காவிட்டால் முகத்திற்கு நேராகவே கூறிவிடுவார் என்று ஸ்ருதி தெரிவித்துள்ளார். நான் இவருடன் தான் ஜோடி சேர்வேன் என்று இல்லை, என்னால் சேரை கூட ரொமான்ஸ் செய்ய முடியும் ஸ்ருதி என்று அப்பா கூறினார். அவரால் அது முடியும் என்று ஸ்ருதி கூறியுள்ளார். அஜய் கே பனாலால் இயக்கி வரும் பெஹன் ஹோகி தேரி படத்தில் ராஜ்குமார் ராவுக்கு ஜோடியாக நடிக்கிறேன். அவர் திறமையான நடிகர். அவருடன் சேர்ந்து நடிப்பதில் மகிழ்ச்சி என்கிறார் ஸ்ருதி.